நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பல்வேறு நபர்கள் கேவலப்படுத்துவதற்கான பல முயற்சிகள் மேற்கொண்டிருந்தார்கள். அவர்களில் இறுதி முடிவுகள் மிக மோசமாகவே இருந்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் வாழ்ந்த அபு லஹப் போன்றவர்கள் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேவலப்படுத்த முயன்றாலும் இறுதியில் அப்படி முயன்றவர்களே கேவலப்பட்டு போனார்கள் என்பதே வரலாறு. இது போன்றுதான் ஸ்வீடன் நாட்டைச் சேர்ந்த கார்ட்டூன் கலைஞரான லாஸ்க் வில்கஸ் என்பவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேவலப்படுத்தி ஒரு கார்ட்டூனை 2007ஆம் ஆண்டில் வரைந்திருந்தார். இது பற்றி பெரும்பாலும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இதனைத் தொடர்ந்து இவருக்கு எதிராக முஸ்லிம் உலகின் பல்வேறு இடங்களில் இருந்தும் முஸ்லிம் அல்லாத பல்வேறு நிறுவன அமைப்புகளில் இருந்தும் வன்மையான கண்டனங்கள் வெளியிடப்பட்டன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒவ்வொரு முஸ்லிமும் தம் உயிரை விட அதிகமாக நேசிக்கின்றார்கள். இதன் அடிப்படையில்தான் லாஸ்க் வில்கஸ் என்பவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உருவப்படம் என்று கூறி ஒரு கார்ட்டூனை வரைந்திருந்தார். பேச்சு சுதந்திரம் என்ற பெயரில் சக மனிதனின் உணர்வுகளை காயப்படுத்த என்று இவரை போன்றே பலர் பல முயற்சிகளை எடுக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து இவருக்கு எதிராக பல ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றன. ஸ்வீடன் அரசாங்கமோ லாஸ்க் வில்கஸின் பாதுகாப்பிற்காய் இரு போலீஸ் அதிகாரிகளை நியமித்து பாதுகாப்பு வழங்கியது. எத்தனை காலம் என்றால் 2007ஆம் ஆண்டு தொடக்கம் கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் அவருக்கு ஸ்வீடன் அரசு பாதுகாப்பு வழங்கியது. ஆனால் அண்மையில் இடம்பெற்ற சாலை விபத்து ஒன்றில் போது தனது 75வது வயதில் மரணமானார். இரு பாதுகாப்பு போலீஸ் அதிகாரிகளுடனும் தெற்கு ஸ்வீடன் பயணித்த போது முன்னால் வந்த ட்ரக் வண்டியுடன் மோதியே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்து திட்டமிட்டு நடந்தது ஒன்று அல்ல என்றே தீவிர விசாரணையின் போது தெரிய வந்துள்ளது. எத்தனை பாதுகாப்புகள் எத்தனை காலங்கள் கொடுக்கப்பட்டாலும் இறுதி முடிவு என்ற ஒன்று எல்லோருக்கும் உண்டு. இறைவனின் அருளும் தண்டனையும் அவன் நியமித்த நாளில் நிச்சயம் நடந்தே தீரும். ஒரு நொடி பிந்தவும் மாட்டாது, முந்தவும் மாட்டாது. அல்லாஹ்வின் சூழ்ச்சி பிரகாசமானது, அல்லாஹ்வின் சூழ்ச்சி நீதியானது. சுபஹானல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.